அடுத்த பாடல். நாம் என்பது நான்கு வர்ணங்களோ வாழ்வின் நிலையோ புலன்களால் அறியப்படவனவோ அல்ல. நாம் பிணைக்கப்படாத உருவமற்ற சாட்சி மட்டுமே. இதுவும் ஒரு எளிய பாடல். ஒரு நூலை நம்ம வாசித்தோம் அப்படின்னா அதன் முதல் சில பக்கங்கள்லேயே நம்முடைய மனதை ஏதோ ஒரு விதத்தில் கவர்ந்து விடணும். அதனுடைய மொழி, அதில் சொல்லியிருக்கும் இதயம் விஷயம், சொல்லப்பட்டிருக்கும் விதம், ஏன்னா ஏதாவது ஒன்று நம்முடைய மனதை ஈர்க்கணும். அப்போ தான் நம்ம அந்த நூலை தொடர்ந்து வாசிப்பதில் ஈடுபாடு காட்டுவோம். எனக்கு அஷ்டவக்ர கீதை பிடிப்பதற்கு ஒரு முக்கியமான காரணங்களில் ஒன்று இந்த பாடல். ஏன்னா இப்போ பகவத்கீதையை எடுத்துட்டிங்கன்னா அது இந்த வர்ணாசிர தர்மத்தை முன்னிறுத்துகிறது. அது அர்ஜுனன் சத்திரியன் என்பதற்காகவே அவனை போர் செய்ய சொல்லுது. மாறாக இதில் பார்த்திங்கன்னா நாம் என்பது இந்த நான்கு வர்ணங்கள் கிடையாதுன்னு தெளிவாக சொல்லுது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நாம் எல்லோருமே ஆன்மாக்கள். அத்வைத மரபின்படி பிரம்மன் தான் அறுதியான கடவுள் அல்லது ஒரு பிரக்ஞைய வடிவம் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய மனித வடிவம்தான் ஆன்மா. அதை ஜீவாத்மா, பரமாத்மாங்கெல்லாம் வெவ்வேறு வார்த்தைகளை பயன்படுத்தலாம். அப்போது நாம் ஆன்மா எனும்போது நமக்குள்ள எந்த வித்தியாசமும் கிடையாது. மனிதர்களாக எல்லோருக்குள்ளேயும் இருப்பது ஆன்மா தான். வித்தியாசம் எதுனா அந்த உடல்ல தான் இருக்குது. அப்போ அந்த உடல் என்பது ஒரு பண்பாட்டின் வெளிப்பாடு. ஒரு பண்பாட்டு சூழலை நாம் பிறக்கிறோம். அப்போ குறிப்பிட்ட காலத்தில் இடத்தில் ஒரு உடலை நாம் ஒரு ஆடை போல அணிந்து கொள்கிறோம். அப்போ அந்த உடல் மூலமாக நமக்கு சுமத்தப்படும் அடையாளங்கள் நாம் கிடையாது. இப்போ அது முக்கியமான வித்தியாசம் இது. இதனால தான் நான் பகவத்கீதையை நான் ஏற்றுக்கொள்ளாததுக்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று இது. அது ஏற்கனவே வர்ணாசிர தர்மங்களெல்லாம் தெளிவாக நிலை பெற்றதுக்கு அப்புறம் அது மறைமுகமாக அதை வலியுறுத்துது ஆன்மீக நூல் எனும் போர்வையில். உண்மையான ஒரு ஆன்மீக நூல் தனி மனித விடுதலையை முன்வைக்கணும். அதற்கும் சமூகத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. சமூகம் என்ன சொன்னால் நம்மளுக்கு என்ன? நான் ஞானம் அடையணும், நான் இந்த சம்சாரம் எனும் பந்தத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா அதற்கு என்ன தேவையோ அதை நான் செஞ்சு ஆகணும்.
அதை சமூகம் ஏற்றுக்கொண்டால் என்ன, ஏற்றுக்கொள்ளாட்டி நம்மளுக்கு என்ன? இந்த தெளிவு நம்மளுக்கு இருக்கணும். அதனால தான் உண்மையில் ஞானமடைந்தவர்கள், உண்மையிலேயே ஆன்மீக தேடல் கொண்டவர்கள் பார்த்திங்கன்னா சமூகத்தையும் கடந்து செல்வாங்க. நம்ம எந்த பண்பாட்டில் பிறந்தோமோ அதையும் கடந்து நாம் செல்லணும். அதற்கு நாம் தயாராக இருக்கணும். இப்போது புலனின்பங்களை கைவிடணும் அப்படின்னா அது பல விதங்களில் நம்ம முயன்று பார்க்கணும். நம்மளுக்கு ஒரு பிடித்த உணவே நம்மளால் கைவிட முடியாது இல்லையா? அப்போ நம்ம எத்தகைய ஆன்மீக சாதனையில் ஈடுபடுவோம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஆன்மீக வகுப்புக்காக ஒரு புது இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது அப்படின்னா, இப்போ அங்கே போனோம்னா அது நார்த் இந்தியாவில் இருக்குது, சாப்பாடு போட மாட்டாங்க, சாம்பார் கிடைக்காது, இட்லி தோசையெல்லாம் கிடைக்காது, வெறும் சப்பாத்தியும் சப்ஜி மட்டும்தான் 3 மாதம் சாப்பிடணும் அப்படின்னா எவ்வளோ பேர் போவோம்? ஸோ இதெல்லாமே நம்ம கவனிக்கணும். எளிய விஷயங்களையே நம்ம கைவிட முடியல, அதையும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியலன்னா எப்படி பெரிய விஷயங்களை நாம் புரிந்து கொள்வோம், நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவோம்? அதான் 4 வர்ணங்கள் கிடையாது. நாம் 4 வர்ணங்கள் பிறப்பால் நிர்ணயிக்கப்படுவது, அது பெரும்பாலும் மாறுறது கிடையாது. ஒன்ஸ் உருவாகிருச்சுன்னா நாம் இறக்கும் வரைக்கும் அந்த வர்ணத்தை நாம் சுமந்து கொண்டே இருக்கணும். தோலின் நிறம் எப்படி மாறாதோ அதை போல பிறப்பினால் நம்ம மீது சுமத்தப்படும் அந்த வர்ணமும் மாறாது. போல வாழ்வின் நிலை, அதாவது நாம் எந்த காலகட்டத்தில் இருக்கோம், இளமை பருவத்தில் இருக்கோமா, முதுமை பருவத்தில் இருக்கோமா, மத்தியம வயதில் இருக்கோமா, அதுவும் நாம் கிடையாது. அதுவும் ஒரு தற்காலிக நிலை தான். புலன்களால் அறியப்படுவனவோ அல்ல, புலன்களால் அறியப்படுவனவே எல்லாம் நமக்கு வெளியே இருப்பது, அது எதுவுமே நாம் கிடையாது. இப்போ நாம் பிறப்பால் நம் மீது சுமத்தப்படுவது நாம் கிடையாது. வாழ்வின் நிலை என்பது நாம் கிடையாது, அது தற்காலிக நிலை மட்டுமே. அப்புறம் நம்மை சுற்றி நாம் எதையெல்லாம் உணர்கிறோமோ அது எதுவுமே நாம் கிடையாது. அப்படி என்றால் நாம் யார்? நாம் பிணைக்கப்படாத உருவமற்ற சாட்சி மட்டுமே. இதெல்லாம் நம்ம கவனிச்சாலே புரிந்து கொள்ள முடியும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கண்ணை மூடி உக்காருங்க. எதையும் நீங்கள் பார்க்கல, எதையும் நீங்கள் கேட்கல, எதையும் நீங்கள் தொடலை, எதையும் நீங்கள் முகரலை, எதையும் நீங்கள் ருசிக்கலை. அப்போது நீங்கள் யார்? அதுதான் நீங்கள்.
அது அவ்வளோ மகிழ்ச்சி தருவதாக இருக்காது. ஏன்னா நாம் அப்படின்னு உடனே நாம் நினைக்கிறோம் ஒரு தெளிவான ஒரு உருவத்தை எதிர்பார்க்குறோம், ஒரு உணர்வை எதிர்பார்க்குறோம். ஆனால் ஏகப்பட்ட குழப்பங்கள், கேள்விகள், வலி நிறைய இருக்கும். அதை எல்லாவற்றையும் புரிந்து கொள்வது எளிது கிடையாது. அதனால தான் நாம் கண்ணை மூடி தியானம் செய்வதே இல்லை. நம்மை நாம் உணர்வ நாம் தயாராகவே இல்லை. ஆனால் அதையெல்லாம் கவனிக்கணும். நாம் உணர்வது எதுவுமே நாம் அல்ல. நம்ம சில சமயம் நம்மளை கவனிக்கும்போது கோபம் வரும், எரிச்சல் வரும், அழுகை வரும், துக்கம் வரும், கழிவிறக்கம் உருவாகும். இது எதுவுமே நாம் அல்ல. அது சிலதையெல்லாம் அப்படியே சாட்சியாக கவனித்து நம்மளால் விலகி சென்ற முடியும். சிலதெல்லாம் சாட்சியாகவும் கவனிக்க முடியாது. ஒரு கழிவிறக்கம் நம்ம மேலேயே நம்மளுக்கு ஒரு எவ்வளோ பாவம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணமெல்லாம் வந்துருச்சுன்னா அழுகையை கட்டுப்படுத்த முடியாது. அப்போ என்ன செய்வது? சாட்சியாக இருக்கணும். அழவக வந்தால் அழ வேண்டியது தான். அழறதை சாட்சியாக கவனிக்கலாம். அழுகை வந்ததுன்னா அதை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு சாட்சியாக இருக்கணும்னு இருக்கக்கூடாது. இதுதான் தான் நம்ம முயற்சி செய்ய செய்ய தான் நம்ம கற்றுக்கொள்வோம். இதெல்லாம் அனுபவத்தின் மூலமாக நம்மளுக்கே புரிய வரும். அதெல்லாம் முயற்சி செஞ்சு வந்தால் நம்ம நூல்களை வாசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனாலும் எங்கேயாவது நம்ம சிக்கிக்குவோம். ஏன்னா இதெல்லாம் நமக்குள்ள நாம மேற்கொள்ளும் பயிற்சி. இப்போ சரியான வழிகாட்டி இருந்தது அப்படின்னா நம்ம சிக்கிக்கிட்டோம்னா அவங்க உதவுவாங்க, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு வழிகாட்டுவாங்க. அப்படியே நம்ம தகுந்த வழிகாட்டி இல்லாமல் நாமளே பயிற்சி நாமளே முயற்சி செஞ்சோம்னா ஏதாவது தப்பாக செஞ்சு மாட்டிக்குவோம். அப்போது எப்படி வெளியில் வருவது? இதை போல் எதையாவது வாசிக்கணும். வேறு எதையாவது வாசிக்கும்போது ஏதாவது ஒன்று நம்மளுக்கு ஒரு க்ளூ கிடைக்கும், நம்மளை நம்மளே விடுவித்து கொள்வோம். இப்படி தான் நம்ம கற்றுக்கொள்ள முடியும். இப்படி தான் நாம் வளர முடியும். இப்படி தான் நாம் வாழ முடியும். நமக்கு தேவையானதெல்லாம் நமக்குள்ளே இருக்குது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் உலகை கவனிக்காமல் நம்மை கவனிக்க வேண்டியதான். நான் எப்போதுமே சொல்வது போல, நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.